ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். DMart பார்த்தீங்கன்னாக்கா வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் முதல் ஷாப்பிங் ஆஃபர் வரை DMart பணியாளர்களுக்கு கிடைக்கும் ஏராளமான சலுகைன்னு சொல்லிட்டு நியூஸ் 18 சேனலில் கொடுத்துருக்காங்க. சரி, இது என்ன தகவல் என்றதை பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணலாம், உங்கள் மொபைல் ஃபோன்லேருந்தே அப்ளை பண்ணலாம், தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் ஓப்பனிங் இருக்குன்றதை பார்க்கலாம். DMartில் உள்ள ஊழியர்களுக்கு கடையில் ஷாப்பிங் செய்யும்போது சிறப்பு தள்ளுபடி வழங்கப்படுகிறது. அது அவர்களின் மாதாந்திர செலவுகளில் சிறிது சேமிக்கிறது. DMart என்பது இந்தியாவில் மிகப்பெரிய சில்லறை விற்பனை நெட்வொர்க்காக உள்ளது. நாடு முழுவதும் DMart 330 அதிகமான கடைகள் செயல்படுகிறது. DMart என்பது இந்தியாவில் மிகப்பெரிய சில்லறை விற்பனை நெட்வொர்க்காக உள்ளது. நாடு முழுவதும் DMartில் 330 அதிகமான கடைகள் செயல்படுகிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தின் வெற்றி அங்கு பணியாற்றும் ஆயிரக்கணக்கான பணியாளர்களுக்கு பங்கு உள்ளது. அவர்களுக்கு சம்பளம் தவிர்த்து இன்னும் பல சலுகைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்த நிறுவனத்தில் வெற்றி அங்கு பணியாற்றும் ஆயிரக்கணக்கான பணியாளர்களுக்கு சார்ந்ததாக சொல்லியிருக்காங்க. அவர்கள் சம்பளம் தவிர்த்து இன்னும் பல சலுகைகள் உள்ளன சொல்லியிருக்காங்க. அதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா EPF, ஒவ்வொரு பணியாளர் சம்பளத்திலிருந்தும் ஒரு குறிப்பிட்ட தொகை EPFஇல் கழிக்கப்படுகிறது. மேலும் நிறுவனம் அந்த பங்கை பங்களிக்கிறது, பங்கையும் பங்களிக்கிற சொல்லியிருக்காங்க. இந்த தொகை பணியாளருக்கு ஓய்வு பிறகு கிடைக்கும். EPF ஒவ்வொரு பணியாளரின் சம்பளத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை பிடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க சம்பளத்துக்கு கொடுக்குறாங்க சொல்லியிருக்காங்க. நிறுவனம் தொடங்கப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய ஊழியர்கள் பணிக்கொடை பெறுகிறார்கள். இது ஒரு வகையில் இறுதி ஊதியமாக இருக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. பல பதவிகளில் உள்ள ஊழியர்கள் அவர்களது குடும்பத்தினருக்கு மருத்துவ செலவு காப்பீட்டும் வசதி வழங்கப்படுகிறது சொல்லியிருக்காங்க. செயல்திறன் அடிப்படையில் போனஸ், சிறப்பாக செயல்படும் ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் போனஸும் வழங்கப்படுகிறது. பணியாளர் ஷாப்பிங் தள்ளுபடி, DMartில் உள்ள ஊழியர்கள் கடையில் ஷாப்பிங் செய்யும்போது சிறப்பு தள்ளுபடி வழங்குகிறது. இது அவர்களின் மாதாந்திர செலவில் சிறிது சேமிக்கிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. DMart தனது ஊழியர்களை அடுத்த பதவிக்கு தயார்படுத்த அவ்வப்போது பயிற்சியும் அளிக்கிறது. அதனால் தான் பல ஊழியர்கள் மேலாளர் வரை பதவியை அடைகிறார்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் அனைத்தும் DMart அதிகாரப்பூர்வ வலைதளம் மற்றும் கிளாஸ் டோர், ஆம்பிஷன் பாக்ஸ் மற்றும் இன்டீட் போன்ற வேலைவாய்ப்பு தளங்களிலிருந்து பெறப்பட்ட பணியாளர் பரிந்துரை அடிப்படையாக கொண்டவை சொல்லியிருக்காங்க. மேலே குறிப்பிட்டுள்ள சலுகை பதவி மற்றும் அனுபவத்தை பொறுத்தே மாறுபடலாம். இந்த தகவல் தான் அவங்க நியூஸ் 18 சேனலில் கொடுத்துருக்காங்க. நாமளும் DMart வெப்சைட்டை செக் பண்ணோம். இதுதான் அவங்களோட அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க். இதில் வந்து நீங்கள் கேரியர்னு ஒரு பேஜ் இருக்கும். கேரியரை கிளிக் பண்ணிங்கனாக்கா இப்போ என்னென்ன ஓப்பனிங் இருக்குன்றதை காட்டுவாங்க. நம்மளுக்கு எந்த லொக்கேஷனில் வேணுன்றதை சூஸ் பண்ணிங்க. லொக்கேஷன் நான் தமிழ்நாடு கொடுத்துட்டேன். சிட்டிஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருச்சி, சேலம், ஆசூர், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் காட்டுது. உங்கள் பகுதியில் நியர்பை எதனா இருந்ததுனாக்கா அந்த பகுதியும் சூஸ் பண்ணிங்க. நான் 6 சிட்டியை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 ஜாப் ஓப்பனிங் இருக்குன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாப் ஃபங்க்ஷன் எனின்னு கொடுத்துட்டேன். சர்ச் ஜாப் கொடுத்தோன்னா 3 ஜாப் ஓப்பனிங் கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டோர் மேனேஜர் ட்ரைனிங் கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டில் தான் லொக்கேஷன் சென்னை. எக்ஸிக்யூட்டிவ் ரெக்ரூட்மெண்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு சென்னை கொடுத்துருக்காங்க. ஸ்டோர் மேனேஜர்னு சொல்லிட்டு ரெண்டு இதே கொடுத்துருக்காங்க. மூணு விதமான போஸ்ட் கொடுத்துருக்காங்க. இதில் செலக்ட் ஆக்ஷன் சொல்லிட்டு அப்ளைன்னு இருக்கும். அப்ளை கிளிக் பண்ணிங்கனாக்கா உங்களோட user name and enter email ID password கேட்குது. நான் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருந்தா பரவாயில்ல, அக்கௌண்ட் இல்லாதால க்ரியேட் அக்கௌண்ட் கொடுக்குறேன். க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்த உடனே email address, re-enter the email address, password, first name, last name சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. பாஸ்வேர்டு பாலிசின்னு பார்த்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் 8 கேரக்டர் இருக்கணும். Not long தென் 18க்கு மேலே இருக்கக்கூடாது. Must contain at least one upper case, one lower case letter இருக்கணும். Must contain letter, one number and punctuator அல்லது must not contain the space, unique character கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்பர் கேஸ் இருக்கணும், லோயர் கேஸ் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும் அண்டு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிங்க. இப்போ நான் சூஸ் பண்ணிக்கிறேன் என்னோடய பாஸ்வேர்டை. இப்போ பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு லாகின் ஆயிடுச்சு. என்னோடய பேர் போட்டு வந்துச்சு. இதில் கேட்குற மாதிரி நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். Your CV வந்து கேட்டிருக்காங்க. Click here to attach the CV, your cover letter not on file, click here to cover letter சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக தான் கொடுத்துருக்காங்க. அப்லோடு சூஸ் the file வந்து கேட்டிருக்காங்க. பிடிஎஃப் ஆர் டிஓஐசி இமேஜ் எல்லாமே கேட்டிருக்காங்க. எந்த ஃபார்மேட் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கணும் தான். The first setup creating your profile to upload your சிவின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. Automatically organise the make the searchable your இப்போ உங்கள் சிவி அப்லோட் பண்ணோன்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஃபில் ஆகிடுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. சிவியில் கண்டிப்பாக கரிக்குலம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ரஸ் இருக்கும், நேம் இருக்கும், ஃபோன் நம்பர் இருக்கும், இமெயில் அட்ரஸ் எல்லாமே சூஸ் பண்ணிக்க. அதுவே அதுக்கேற்ற மாதிரி அதை சூஸ் பண்ணிட்டு அப்லோட் கொடுத்தோன்னா அதுவே பேப்பர் க்ரியேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்ளை நவுன் கொடுத்தீங்கன்னாக்கா இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் போனால் அப்ளை பண்ணுற ப்ரொசீஜர் தான். இதுதான் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ண பாருங்கள். இது மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல் பார்க்கணும்னு நினைக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.